இந்த பெயர்ச்சியிலேயே பெயர்ச்சியாகின்ற சனி பகவான் உங்க ராசிக்குள்ள தாங்க வரார். கோச்சாரம் 10% தான். ஆனால் இந்த ஜென்ம சனி அட்டம சனி வரும்போது மட்டும் அது ஒரு 20-30% கொஞ்சம் வலுத்து செயல்படும். சுயஜாதகப்படி இந்த தசாபுக்தி சரியில்லைன்னா எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி தொந்தரவுகள் வரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. itamilthaai நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ அங்கே சனி பெயர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு பல பேருக்கு சந்தேகம் இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாக்கியம் திருக்கணிதம்னு ரெண்டு பஞ்சாங்கத்தில் 26 தான் சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம், இல்லைங்க திருக்கணிதப்படி மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சின்னு ஒரு பக்கம். நம்ம பின்பற்றுறது திருக்கணித பஞ்சாங்கம். அதன்படி வருகின்ற 2025 மார்ச் 29ஆம் தேதி வந்து சனி பெயர்ச்சி நிகழ இருக்கின்றது. இப்போ இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு அவர் பெயர்வு பெற இருக்கிறார். அடுத்த கிட்டத்தட்ட 2.5 ஆண்டு காலகட்டம், கிட்டத்தட்ட 2.25 ஆண்டு காலகட்டம், 2027 ஜூன் முதல் வாரம் வரையிலும் மீனராசிக்குள்ளதாங்க சனி பகவான் பயணப்படுவார். எப்போவுமே சனியின் பெயர்வு அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, 30 வருடம் வாழ்ந்தவனும் இல்லை, 30 வருடம் கெட்டவனும் இல்லை, தாழ்ந்தவனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, இந்த சனியினுடைய பெயர்ச்சிகளின் அடிப்படையில் தான். ஏன்னா ஒரு ராசிக்குள்ள கோச்சாரத்தில் அதிகபட்சமான காலகட்டம் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். நீங்கள் jathagam வெர்சஸ் கோச்சாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோச்சாரத்துடைய அதிகபட்ச பலம் 10% தான். அந்த 10% உட்பட்டு இந்த சனி பகவானினுடைய பலாபலன்கள் தான் டாமினண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இப்பேற்பட்ட இந்த சனியின் பெயர்வு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கே ஏற்றம், எங்கே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத ரெண்டாக பிரித்து பார்த்துருவோம். இது உங்களுக்கு நிச்சயம் ஒரு வழிகாட்டியாக அமையும். தொடர்ந்து பார்க்கலாம். மீனம் மீனராசி நேயர்களே, மீனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த பெயர்ச்சியிலேயே பெயர்ச்சியாகின்ற சனி பகவான் உங்கள் ராசிக்குள்ளே தாங்க வரார். ஏற்கனவே 2.25 வருஷம் விரயச்சனி அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் இருந்து ஆல்ரெடி அவர் அவர் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டார். அந்த விரயமாகிறது, அலைச்சல்களை ஏற்படுத்துறது, நட்புன்னா என்ன, உறவுன்னா என்ன அப்படின்னு சில சூழ்நிலைகளுக்குள்ள உங்களை கொண்டு போயிட்டு சில உறவு கசப்புக்களை, சில நட்பு கசப்புக்களை, சில பணம் சார்ந்த கசப்புக்களை, சில தொழில் சார்ந்த கசப்புக்களை, சில மருத்துவ செலவுகளை கொடுத்து இப்போ கொண்டு வந்திருப்பார். இப்போ இந்த ஜென்ம சனி தான் அனுபவங்களை அதிகமாக எடுக்கிற பீரியட். ஓப்பனாக சொல்லணும்னு வச்சுங்களேன், ஜென்ம சனியும் அட்டமத்து சனியும் கோச்சாரத்தில் மிக பலமானவை.
ஜாதக பலனையும் கொஞ்சம் அழுத்தி, அதாவது கோச்சாரம் 10% தான். ஆனால் இந்த ஜென்ம சனி அட்டம சனி வரும்போது மட்டும் அது ஒரு 20-30% கொஞ்சம் வலுத்து செயல்படும். அதனால உங்கள் சுயஜாதகம் பலமாக இருந்துச்சுன்னா பெரிதாக பயப்பட வேண்டாம், சமாளிச்சிருவீங்க. சுயஜாதகப்படி இந்த தசாபுக்தி சரியில்லைன்னா எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா மீனராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஹெல்த் ரிலேட்டடாக அடிக்கடி தொந்தரவுகள் வரும். குடும்ப வாழ்க்கையில் நிதானம் தேவை. தேவையில்லாத கருத்துக்களை பேசுறதுனால குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, பிரிவினை அப்படின்னு நகரக்கூடியது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளாக தள்ளப்பட்டுருவீங்க. ரொம்ப கவனமாக இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதார ரீதியாக நான் இதை செய்கின்றேன், அதை செய்கின்றேன், எதையாவது ஒன்று தொழிலில் முதலீடு போடுறது, இல்லை நல்லா வேலைக்கு போய்கிட்டு இருக்கிற மனுஷன் அங்கிருந்து வந்து தொழில் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரியான வேடிக்கையான விஷயங்கள் எதுவும் பண்ணிடாதீங்க. அதே போல் கொடுக்கல் வாங்கல் எதுவும் பண்ணிடாதீங்க. அதாவது சுருக்கமாக என்ன சொல்ல வரேன்னாங்க, ஆரோக்கியம், தொழில், பொருளாதாரம், குடும்பம்னு எதுலையும் நான் சிறப்புன்னு சொல்ல முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ண சொல்றீங்கன்னு கேட்பீங்க. இது கோச்சாரம் 10% தான். உங்கள் சுயஜாதத்தை பொறுத்து தான் முழு பலன். இந்த 10% உட்படி இது சரியா இல்லை. எதுவுமே நான் நற்பலன்னு சொல்ற அளவுக்கு சரியா இல்லை. ரெண்டே ரெண்டு நல்ல பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சொத்து வாங்கலாம், சுபவிரயம் செய்யலாம், வீடு கட்டலாம், இது நல்ல அமைப்பு. ரெண்டாவது, சொந்த ஊரை விட்டுட்டு வெளிநாடு, வெளிமாநிலம், வெளியூர் வேலை போகிறதுக்கான அமைப்புகள் இப்போ உண்டு. வெளியூரில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது ரெண்டு தான் நல்லதுன்னு நான் சொல்ல முடியும். வேற எதுவுமே இந்த காலகட்டத்தில் பெருசாக சிறப்புன்னு சொல்கிற அளவில் இல்லை. கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு இருந்துக்கிறது நல்லது. வளரலனாலும் பரவாயில்ல, இருக்கிறத கீழே விட்டுறாமல் பார்த்துக்கிறது மிக மிக அவசியம். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.